ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாதத்துக்கு ஒரு தடவை ஈஸ்ட் கோஸ்ட் வந்துடுவோம். கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் அப்படியே வர்றது. கொஞ்ச நேரம் வந்துட்டு அப்படியே சுற்றிட்டு பீச்சில் போயிட்டு சாத்தே எல்லாம் சாப்பிட்டுட்டு சீ ஃபுட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ஒரு ஒன் ஹவர் இருப்போம், அவ்வளோதான். வாங்க, இன்னைக்கு கூட்டமே இல்லை, ஃப்ரைடே இல்லை, அதனால இன்னைக்கு கூட்டம் கம்மி. ஆ கப்பல் எல்லாமே இங்கேருந்து குட்டியாக தெரியுது, போட்டு மாதிரி. ரொம் ரொம்ப லாங்கில் இருக்குது. ஓரளவுக்கு எல்லாமே பெருசு தான். இங்கே எனக்கு வந்து கேமராவில் வந்து ரொம்ப குட்டியாக தெரியுது. வாதாம் மரமா பாதாம் மரமா, அந்த மரம் தான் இங்கே நிறையா இருக்குது. ஆனால் காய் ஒன்றுமே இல்லை. கீழே கொட்டியிருக்கு, நிறைய கொட்டியிருக்கு. நம்ம ஊர்லனா அதை வெட்டி சாப்பிடுவோம். நிறைய காய்ச்சிருக்கு அந்த மரத்தில். இது எல்லாமே அந்த மரம் தான். பெயிண்ட் அடிக்க வரானா?
ஆமாம், வேறு நாள் அன்னைக்கு
வரானா என்னன்னு தெரியல, கன்ஃபார்மாக என்னன்னு தெரியல, கேட்டுக்கோங்க.
வருவான் வருவான், வேலை இருக்குதுல்ல, எப்படி வராமல் இருப்பான்?
ம் ம் இங்கே காலுக்கு அக்குபஞ்சர் ஃபுல்லாக இருக்குது.
காசு
நான் முன்னாடிலாம் நடப்பேன், இப்போல்லாம் நடந்து ரொம்ப காலம் ஆகுது. நல்லா தான் இருக்குது நடக்க, நல்லா இருக்குது. இதில் காலை வச்சு நடக்க முடியல, ஒரு அடி எடுத்து வைக்க முடியல. நான் நடந்துட்டேன், என்னால் திரும்பி போக முடியல, அப்படி இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஆ.